சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் குறித்து தவறான கருத்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து தூத்துக்குடி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் குறித்து தவறான கருத்து பாராளுமன்றத்தில் நேற்று பேசியதை கண்டித்து எதிர்க்கட்சிகள் இந்தியா முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தூத்துக்குடி தென்பாக்கம் காவல் நிலையம் முன்புள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அமைச்சர் அமித்ஷா உடனே தனது பதவியை ராஜினாமா செய்ய வலியுறுத்தி கண்டன கோஷம் எழுப்பினர்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், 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 மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். அமித்ஷாவே பாஜகவே, கொலைகார பாஜகவே. உனக்கு அம்பேத்கர், உனக்கு அம்பேத்கர் என்றால் இளக்காரம். உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா, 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 அவமானமா. எதிர்க்கின்றோம், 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 எதிர்க்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை நிராகரிப்போம், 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 நிராகரிப்போம்.
வாழ்க, வேலு நாச்சியார் வாழ்க, அஞ்சலை அம்மாள் வாழ்க.
அம்பேத்கர் வாழ்க, அம்பேத்கர் வாழ்க, பெரியார் காமராஜர் வாழ்க, காமராஜர் வாழ்க. செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். பாதகர்களிடம் இருந்து அரசியல் சாசனத்தை, அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், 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 மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். அமித்ஷாவே பாஜகவே, கொலைகார பாஜகவே. உனக்கு அம்பேத்கர், உனக்கு அம்பேத்கர் என்றால் இளக்காரம். உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா, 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 அவமானமா. எதிர்க்கின்றோம், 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 எதிர்க்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.